கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கையாக தாமிரபரணி வெள்ளநீர் கால்வாயிலிருந்து கெனடியன் கால்வாய் வழியாக 1200 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவலை தருகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, தற்போது தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில கரையோர மக்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, விவரங்களை சொல்லலாம்.
தாமிரபரணி வெள்ள நீர் கால்வாயில் சோதனை ஓட்டமாக 1200 கன அடி தண்ணீர் இன்று திறந்து விடப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றின் கன்னடியன் கால்வாயில் திறந்து விடப்படும் இந்த தண்ணீரானது நாளை மாலைக்குள் சுமார் 39 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காரியாண்டியில் உள்ள தடுப்பு அணைக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழையின் அளவை பொறுத்து மேலும் இந்த தண்ணீரின் அளவு அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தாமிரபரணி நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியிருந்த நிலையிலும் பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு அணைகள் தங்களது முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் இருப்பதினால் தற்பொழுது தாமிரபரணி நதிநீர் இணைப்பு இந்த வெள்ளப்பெருக்கு கால்வாயில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக வெள்ள நீர் கால்வாயில் சோதனை ஓட்டமாக 100,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ஆனால் மழை தண்ணீரும் காட்டாற்று வெள்ளமும் இதில் கலந்ததினால் இந்த வெள்ள நீர் கால்வாயில் 30 இடங்களில் உடைப்புகள் ஏற்பட்டன. இந்த உடைப்புகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு தற்பொழுது இந்த கன்னடியன் கால்வாயில் இந்த வெள்ள நீர் கால்வாயில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.